வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க வர வீடியோ MASTER VOLUME CONTROL. பொதுவாக ஒரு 5.1 home theatre நீங்கள் அசம்பிள் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இந்த ஒரு கண்ட்ரோல் வந்து தேவைப்படும். இந்த மாஸ்டர் கண்ட்ரோலுடைய ஒர்க்கு என்ன பாருங்கள். இது ஒரு பேனல், இது ஒரு 5.1 பேனல். இதில் இதான் MASTER VOLUME CONTROL. இந்த கண்ட்ரோல், இந்த கனெக்ஷன் எப்படி கொடுக்கணும், இதுதான் இன்றைக்கி வீடியோ. நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டாங்க ஆன்லைனில், ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கே, எங்களுக்கு புரியல அப்படின்லாம் கம்ப்ளைண்ட். ஏன்னா லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ஒரு Pro Logical board 2 channel stereo input கொடுத்து 6 சேனல் அவுட்புட் எப்படி வருது, அதோடைய கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் இதுதான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதுதான் உங்களுக்கு இந்த மாதிரி இது வந்து Pro Logic board, different type of Pro Logic board இருக்குது. ப்ரொலாஜிக் போர்டுடைய ஒர்க் என்னென்னா அனலாக் ஆடியோ இன்புட்க்கு 6 சேனல் அனலாக் ஆடியோ அவுட்புட் கொடுக்கும். இந்த வரக்கூடிய அனலாக் ஆடியோ அவுட்புட்டில் டிஃப்ரெண்ட் பேண்ட் ஆஃப் ஃப்ரீக்வன்சிஸ் இருக்கும். L band, H band, middle band நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா? அது இல்லாமல் front left, front right, sub extra 3, அதாவது பாஸ் தெரியும், ட்ரிபிள் தெரியும், ஓகேவா, மிடில் தெரியும், இடையில 2 என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் sub, surround left, surround right, இதெல்லாம் இந்த போர்டுலேருந்து வெளியே வரும். அதை வந்து ஆம்பிளிஃபை பண்ணுறதுக்கு பவர் amplifier கொடுத்துப்போம். நடுவில் இணைக்கிறது இந்த கண்ட்ரோல். 6 கண்ட்ரோல் இருக்கும். இந்த ஒவ்வொரு கண்ட்ரோலுடையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், நமக்கு ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் வேணுன்னா வால்யூம் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். சப்போட வால்யூம் கூட்டலாம், குறைச்சிக்கலாம். சரௌண்ட் லெஃப்ட் ரைட் கூட்டி எது வேணுமோ நம்ம அதை தூக்கலாம், குறைச்சி எப்படி வேணால் வச்சுக்கலாம். அல்லது கஸ்டமர் வந்து என்ன பண்ணுவார், தனக்கு எப்படி டேஸ்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்குவார். MASTER VOLUME CONTROL work என்ன அப்படின்னு கேட்டால், இந்த MASTER VOLUME CONTROL முதல்ல எந்த இடத்துல வரும் அப்படின்னா இந்த ப்ரொலாஜிக் போர்டு அல்லது வேறு ஏதாவது டீகோடர், டிஜிட்டல், டிஎஸ்பி, எனிதிங், அதை பற்றி கவலை கிடையாது. அவுட்புட் இந்த மாதிரி வருது இல்லையா? இது பவர் amplifier, நடுவில் இந்த கண்ட்ரோல் இருக்குது. இந்த கண்ட்ரோலுக்கும் இந்த பவர் ஆம்பிளிஃபையருக்கும் நடுவில் வரக்கூடிய ஒரு கண்ட்ரோல், அதுதான் வந்து MASTER VOLUME CONTROL. இந்த MASTER VOLUME கண்ட்ரோலுடைய கண்ட்ரோலை வந்து நம்ம கூட்டினா 6 சேனல் ஒட்டுக்காக கூடும், 6 சேனல் ஒட்டுக்காக குறையும். ஓகே, இதுதான் அந்த மாஸ்டர் கண்ட்ரோல். ஸோ அந்த மாஸ்டர் கண்ட்ரோல் கனெக்ஷன் எப்படி கொடுக்கலாம் பார்க்கலாமா? லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு ஒரு STK 402-900 சீரியஸ்ன்னு சொல்லுவோம். நான் 950 அப்படிங்கிற ஒரு STK பற்றி சொல்லியிருக்கோம். அதில் ஒரு 5.1 ஹோம் தேட்டரு அந்த ஒரே ஐசியை வச்சு அசம்பிள் பண்ணிடலாம்.
இடம் ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். நமக்கு அதுதான் தேவை. ஸ்பேஸஸ் ரொம்ப ஸ்மால் ஸ்பேஸ் இருந்தால் போதும், நீட்டாக அசம்பிள் பண்ணிக்கலாம். டூயல் பவர் சப்ளையில் ஒர்க் பண்ணணும். அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், அவசியம் பாருங்கள். ஏன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நீங்கள் அசம்பிள் பண்ணலாம், மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்கும். ஒருவேளை கிடைக்கலைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த கண்ட்ரோல் பார்க்குறோம்ல, ஃபஸ்ட்டு ஒரு கண்ட்ரோல் பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு கண்ட்ரோல் நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு அந்த பேர். ஓகே, இப்போ உதாரணமாக இப்போ பார்க்கலாம் பாருங்கள். பட் கண்ட்ரோல் வந்து இதுதான் வந்து அந்த கண்ட்ரோலுடைய சிம்பிள். ஒரு பிக்சட் ரெசிஸ்டன்ஸ் கண்ட்ரோல் வந்து ஒரு பிக்சட் ரெசிஸ்டன்ஸ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது இந்த மாதிரி சிம்பிள் போட்டால், இப்போது இந்த மாதிரி போட்டோன்னு வச்சுங்களேன், இது வந்து வேரியபிள் ரெசிஸ்டர் விஆர். ரெசிஸ்டன்ஸ் பற்றி தெரியும். இந்த மாதிரி இருந்தால் எஃப்ஆர் ஃபிக்ஸட் ரெசிஸ்டன்ஸ், ஃபீஸிபிள் ரெசிஸ்டன்ஸ் இல்லை, ஃபிக்ஸட் ரெசிஸ்டன்ஸ். ஓகே, இதில் இந்த மாதிரி இருந்தால் வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ். இந்த வேரியபிள் ரெசிஸ்டன்ஸு சிம்பிள் இப்படி இருக்கும். இந்த வேரியபிள் சிம்பிள் எப்படி போடலாம், இந்த மாதிரியும் போடலாம். ஓகேவா, பாருங்கள், இந்த மாதிரி அம்புக்குறி. அப்போ இதில் 3 பாயிண்ட் இருக்கும். உங்களுக்கு கண்ட்ரோல் பற்றி ஏற்கனவே தெரியும். ஒருவேளை தெரியாத நியூ கமர்ஸ் இருந்தால் ஒருவேளை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மார்ஷல் கண்ட்ரோல் கனெக்ஷன் பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம் இல்லையா. அப்போ பேசிக்காக கண்ட்ரோல் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த கண்ட்ரோல் 3 பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது ஏ, இது பி, இது வந்து சி. ஏ அப்படின்னா இது வந்து ஹாட் எண்டு. இந்த பி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் வந்து சென்டர் பாயிண்ட். இதுக்கு சென்டர் பாயிண்ட். சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கோல்டு எண்டு. ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, இந்த கண்ட்ரோலுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு சிக்னலோ வோல்டேஜோ கொடுக்க போகிறோம். இந்த கண்ட்ரோல், இதுதான் கண்ட்ரோல். 3 பாயிண்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா. இதில் நாம் இங்கே ஏசி கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், அல்லது டிசி கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். டைரக்ட் கரண்ட், அல்டர்னேட்டிவ் கரண்ட் ரெண்டு இடத்துலையுமே இது வந்து வேலை செய்யும். பொதுவாக கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் நாம் எங்கே கொடுக்க போகிறோம்னு, நாம் இப்போ ஆடியோ சப்ஜெக்ட் இல்லையா, இது AF power amplifier, AF power amplifier. இதில் அவுட்புட் இருக்கும், ஒரு கப்ளிங் கெப்பாசிட்டர் இருக்கும். தென் இந்த இடத்துல ஒரு காயில் போட்டு கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். அதாவது உங்களுக்கு ஸ்பீக்கர்.
இந்த பவர் amplifier ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ், அப்போ தான் இது ஒர்க் பண்ணும். என்ன வேலை பண்ணும் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு கப்ளிங் கெப்பாசிட்டர், கப்ளிங் கெப்பாசிட்டர் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். Allow AC signal, block DC. இந்த பின்னில் இருக்கிற டிசி இந்த இடத்துக்கு வராது, இங்கே இருக்கிற டிசி இந்த இடத்துக்கு வராது. ஆனால் இந்த இடத்துல இருக்கிற ஏசியை இது வந்து கப்புள் பண்ணும் ஐசிக்கு. என்ன ஐசிங்கிற பேரெல்லாம் இப்போ தேவையில்லை. ஐசி ஒர்க் பண்ணுறதுக்கு plus minus, signal in signal out. இந்த சிக்னல் அவுட் வருது இல்லையா, இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், ஒரு கண்ட்ரோல் வந்து கொடுக்குறோம். இந்த பாயிண்ட் வந்து இது என்னது, நெகட்டிவ் பாயிண்ட், கிரவுண்ட் கொடுத்துட்றோம். ஓகே, இப்போ கிரவுண்ட் கொடுக்கறனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், இதில் இதுதான் ஹாட் எண்டு இல்லையா, இங்கே சிக்னல் கொடுக்குறோம், சென்டர் பாயிண்ட்டை வந்து மேலே கொண்டு போகிறோம் அல்லது கீழே கொண்டு போகிறோம். மேலே கொண்டு போனால் ஹை வால்யூம், ஹை வால்யூம். கீழே கொண்டு வந்துன்னு வச்சுங்களேன், இது வந்து லோ வால்யூம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இந்த கண்ட்ரோல். ஓகே, அப்போது ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இந்த கண்ட்ரோலில் இந்த பாயிண்ட்டை நெகட்டிவ் கிரவுண்டில் கொடுத்துட்றோம். இங்கே தான் ஏங்கிற பாயிண்டில் தான் சிக்னல் கொடுக்குறோம். சென்டர் பாயிண்ட்லேருந்து அவுட்புட்டு வெளியே எடுக்கிறோம். அப்போது இந்த பாயிண்ட் கீழே வந்துச்சுன்னா, கிரவுண்டை நோக்கி வந்துச்சுன்னா லோ வால்யூம், கிரவுண்டுக்கு வந்துருச்சுன்னா வால்யூமே வராது. மேலே போச்சுன்னா நோ ரெசிஸ்டன்ஸு. இங்கே என்ன சிக்னல் கொடுக்குறோமோ அது அப்படியே சென்டர் பாயிண்டில் வந்துடும். அதை தான் வால்யூம் கண்ட்ரோல். எங்கே யூஸ் பண்ணுறோமோ அது கண்ட்ரோல். வால்யூம் கூட்டி குறைச்சா வால்யூம் கண்ட்ரோல், ட்ரிபிளை கூட்டி குறைச்சா ட்ரிபிள் கண்ட்ரோல், பாஸை கூட்டி குறைச்சா பாஸ் கண்ட்ரோல். வேறு எந்த இடத்துல எது வருதோ அது control. Brightness control, contrast control, colour control, sub brightness control, இப்படியெல்லாம் நிறைய எங்கெங்கே அப்ளிகேஷன் அங்கெல்லாம் அந்த மாதிரி வரும். ஓகேவா? ஒரு சப் amplifier அசம்பிள் பண்ணும்போது சப் ப்ரீ ஆம்பிளிஃபையரில் ஒரு ப்ரீசெட் வரும். ஓகேவா? சப் ஃப்ரீக்வன்சி கண்ட்ரோல் அதுக்கு பேர். சரி, இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கண்ட்ரோல்னால் என்னென்னு பார்த்துட்டோம் இல்லை. இது வந்து இப்போ சிம்பாலிக்காக சொல்லியிருக்கேன். இந்த கண்ட்ரோல் பார்க்குறது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வட்டமாக இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இதில் இந்த டேக் இருக்கும், காது ஹைலைட். இங்கே ஒரு சென்டரில் ஒரு சாஃப்ட் இருக்கும், சாஃப்ட் இருக்கும். இந்த சாஃப்ட் வந்து பிளாஸ்டிக்காக இருக்கலாம், மெட்டலாக இருக்கலாம், திக்காக இருக்கலாம், தின்னாக இருக்கலாம், வித்து ஃபைல் பண்ணியிருக்கலாம், வித்தவுட் ஃபைல். இந்த சாஃப்டோட இருக்கு இல்லையா, இந்த ரேடியஸ் இருக்குல்லையா, ரவுண்டாக ரேடியஸாக இல்லாமல் கம்பெனியில் வரும்போதே என்ன ஆயிரும், நாப் ஒன்று நாம் இன்சர்ட் பண்ணுவோம் ரொட்டேட் பண்ணுறதுக்கு. ஓகே, அந்த நாபு கரெக்டாக மேட்ச் ஆகிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி சாஃப்ட் ஃபைல் பண்ணியே வரும். வித் ஃபைல், வித்தவுட் ஃபைல், இப்படியெல்லாம் வரும் கண்ட்ரோல். அப்போ இதுதான் ஏ, இதுதான் பி, இதுதான் சி. அப்போ ஒரு கண்ட்ரோல் எடுத்தீங்கன்னா பாருங்கள், இது ஒரு கண்ட்ரோல் வச்சுங்களேன். இப்போ இந்த இடத்துல வச்சுருக்கேன் இந்த கண்ட்ரோல். உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணணுமா? பார்க்கலாம். கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியும், ஈஸியாக தெரியும். இதுதான் கண்ட்ரோல். இந்த கண்ட்ரோலில் பாருங்கள், இந்த பாயிண்ட் இருக்குல்லையா, இது வந்து ஏ, சாப்பிட்டு உங்கள் ஃபேஸ் பார்த்த மாதிரி இருக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஏ, இந்த இடத்துல சென்டரில் இருக்கிறது பி, இந்த ரைட்டில் இருக்கிறது வந்து சி, மூணுக்கு இருக்கும். இந்த கண்ட்ரோலில் இப்போ என்ன இருக்குது உங்களுக்கு? ஏபிசி இருக்கு இல்லையா, இது பேர் மானோ கண்ட்ரோல். மானோன்னா ஒன்று, மானோ கண்ட்ரோல். அப்போது ஒரு கண்ட்ரோல் எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது இதுதான் ஒரு கண்ட்ரோல்னு வச்சுக்கோங்களேன். இந்த கண்ட்ரோலில் 3 டேக் இருக்கு இல்லையா, 3 டேக்கில் இந்த ஏங்கிற டேக் தான் நம்ம சிக்னல் கொடுப்போம், பிங்கிற டேக்கில் சிக்னல் எடுப்போம். இந்த மூணாவது டேக் என்ன பண்ணிடுவோம், இந்த இடத்துல கிரவுண்ட் பண்ணிடுவோம். இதுதான் சிம்பிள் காமன். இது வந்து ஏ, இது பி, இது வந்து சி. இத்தோடு முடிஞ்சுதா? இல்லை. என்ன இருக்குது? ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா அதில் என்ன இருக்கணும், அதனுடைய மதிப்பு என்னன்னு இருக்கணும். ஓகேவா? மதிப்புனா எப்படி பாருங்கள், இந்த இடத்துல ஒரு 100K control அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த கண்ட்ரோலினுடைய மதிப்பை நம்ம 100Kக்குள்ளே கூட்டலாம், குறைக்கலாம். அதாவது 0 ஓம்ஸ், 0 ஓம்ஸ் டு என்ன பண்ணலாம், 0 ஓம்ஸ்லேருந்து டு 100K வரைக்கும் இந்த மதிப்பை நாம் கூட்டலாம், குறைக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அந்த கண்ட்ரோலில் யூஸ் பண்ணுறது. நிறைய வேல்யூவில் மார்க்கெட்டில் கிடைக்கும் அப்ளிகேஷன் தகுந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு கண்ட்ரோல், வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் இதுக்கு பேர். பிக்சர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இதில் வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிம்பிள், இதுதான் சிம்பிள், இதான் சிம்பிள், இப்படி தான் இருக்கும். ஏபிசி. இதையே நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், இது ஏபிசி பார்க்குறதுக்கு. அப்போ சிம்பாலிக்காக எப்படி இருக்கும், நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், ரெண்டுமே தெரியணும். பொதுவாக எலக்ட்ரானிக் படிக்கிறவங்க எல்லாருக்குமே அடிப்படையில் பேசிக் எலக்ட்ரானிக்ஸில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு சிம்பிள் தெரியணும், காம்போனன்ட்ஸ் நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், எப்படி செக் பண்ணணும், எந்த அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறோம், அதாவது ஓகேவா. இப்போ ஒரு டிரான்சிஸ்டர்னால் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், ஒரு டிரான்சிஸ்டர்னால் எப்படி செக் பண்ணணும், ஒரு ரெசிஸ்டன்ஸ்னால் எதுக்கு யூஸ் பண்ணுறோம், ரெசிஸ்டன்ஸ்னால் எப்படி செக் பண்ணணும் மல்டிமீட்டரில், போத் அனலாக் அண்ட் டிஜிட்டல் ரெண்டு மீட்டருமே அப்ளிகேஷன் தெரியணும். ஓகேவா? அப்போ இதெல்லாம் தெரியணும், எல்லா காம்பனன்ட்ஸும் தெரியணும். இதுக்கு தான் பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் படிக்கிறது. நீங்கள் என்ன தான் ஒரு பாலிடெக்னிக் முடிச்சிருந்தாலும் இன்ஜினியரிங் முடித்தாலும் பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்டியூஷனில் படிக்கிறது சம்வாட் குட்டு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட் படிக்கிற காலத்தில் என்னோட மதியம் 1 to 2 என்னோட கால் பண்ணி கேட்க முடியும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் டவுட்டெல்லாம். மற்ற நேரங்களில் கால் பண்ண முடியாது, மெசேஜ் அனுப்ப முடியாது, வீடியோ பிக்சர் எதுவுமே அனுப்பக்கூடாது. ஓகேவா? உங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்க பட்சத்தில் என்னோட நீங்கள் டைரெக்டாக என்ன சந்தேகம் இருக்கோ ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் அந்த பர்டிகுலர் பீரியடிக்கல் டைமில். அப்போ என்ன பண்ணுவோம், டே பை டே அப்லோட் பண்ண முடியும். எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். கேட்டு பெறுறது தான் சப்ஜெக்ட், தேடணும் எதையுமே. அதுக்கு தான் உங்களை ப்ராஜெக்ட் மேக் பண்ண சொல்கிறோம். ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ணும்போது தான் நிறைய டிஃபிகல்ட்டிஸ்லாம் வரும். தியரி எல்லாமே ஈஸியாக இருக்கும், எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் ஈஸியாக இருக்கும், எந்த வீடியோ படித்தாலும் ஈஸியாக இருக்கும். ஆனால் சர்வீஸ் பண்ணும்போது தான் தெரியும் என்னன்னு. அது தெரியணுங்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் இது சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா கண்ட்ரோல் பற்றி பார்த்துருக்கோம், ஒரு மானோ கண்ட்ரோல் பற்றி பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, இப்போது என்ன பண்ணலாம்? இப்போ பாருங்கள், இது ஒரு கண்ட்ரோல் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கு இல்லையா? பாருங்கள், இதில் வந்து ஸ்டீரியோ கண்ட்ரோல், இன்னொரு கண்ட்ரோல் இங்கே படம் போடுறேன். இதில் சென்டர் பாயிண்ட்டு, இதிலுடைய சென்டர் பாயிண்ட், இந்த சென்டர் பாயிண்ட் ரெண்டையும் ஒன்று சேர்த்தி இதை எடுத்துட்டுனா இதான் ஸ்டீரியோ கண்ட்ரோல். இது ஏ, இது வந்து பி, இது வந்து சி. இது ஏ, இன்னொரு கண்ட்ரோலுடைய பி, இது வந்து சி. என்ன இதில் இருக்குன்னா இந்த பிங்கிற சென்டர் பாயிண்ட் வந்து இணைஞ்சிருக்கு. அப்போது இந்த கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, இந்த கண்ட்ரோலை மேலே கொண்டு போனால் வால்யூம் கூடும், கீழே கொண்டு போனால் குறையும். எந்த கண்ட்ரோல்? இதுவா இதுவா, ரெண்டுமே டூயல் கண்ட்ரோல். ரெண்டு கண்ட்ரோலினுடைய வால்யூமே கூட்டலாம் குறைக்கலாம். இப்போ MASTER VOLUME CONTROL அப்படின்னா என்ன பண்ண போகிறோம்? அதில் இந்த மாதிரி 6 கண்ட்ரோல் இருக்கும். இந்த மாதிரி 6 கண்ட்ரோல். இப்போ பாருங்களேன், இப்போ நான் படம் போடுறேன். 1 2 3 4 5. படம் அழகாக இருக்கெல்லாம் பார்க்க வேண்டாம், சப்ஜெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? இப்போ இப்படி இருக்கு இல்லையா, 6 கண்ட்ரோல் இருக்குது. இப்போ இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இப்படி இருக்கு இல்லையா, இது எல்லாமே இணைஞ்சிருக்கும். பாருங்கள், இதில் எல்லாமே இணைஞ்சிருக்கும், ஒரே ஷாப்பில் இணைஞ்சிருக்கும். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம இந்த இடத்துல ஏ இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட் ஏ, இது வந்து ஏ, இது வந்து பி, நடுவில் இருக்கிறது பி, அப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிறது இது வந்து சி.
எப்படி இருக்குது? சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கண்ட்ரோல் படத்தையே இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. எப்படி இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இது 1, இது 2, 3, எப்படி இருந்தாலும் சரி, புரிஞ்சிட்டா சரி, ஓகேவா? அதனால் ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, கண்ட்ரோலுக்கு மதிப்பு ஒன்று இருக்குது, மானோ இருக்குது, ஸ்டீரியோ இருக்குது. ஸ்டீரியோவுக்கு டூயல் கண்ட்ரோல் பேர். அதில் பிளாஸ்டிக் சாஃப்ட் இருக்கலாம், மெட்டல் சாஃப்ட் இருக்கலாம், வித் ஃபைல் இருக்கலாம், வித்தவுட் ஃபைல் இருக்கலாம், வேல்யூ மென்ஷன் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கு மேலே கண்ட்ரோலில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா லாகா லீனியரா அப்படின்னு இருக்குது. லாக் லீனியர் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அப்ளிகேஷனில் இருக்குது. இதெல்லாம் வந்து சூட்டபுளாக சர்க்கியூட் தியரியில் வருது. எந்த இடத்துல லாக் யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல லீனியர் யூஸ் பண்ணணும்லாம் இருக்குது. நாம் அதெல்லாம் பார்க்க மாட்டோம். கடைக்காரர் என்ன கொடுக்குறா வாங்கி போட்டுருவோம். ஓகேவா? பெருசாகவும் பெருசாக வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. பொதுவாக amplifier அசம்பிள் பண்ணும் பொழுது நம்ம பர்ஃபெக்டாக அசம்பிள் பண்ணி எல்லாமே கஸ்டமர் கொடுப்போம். ஆனால் கஸ்டமர் என்ன பண்ணுவார், அந்த amplifier பார்த்துட்டு அதில் சில சந்தேகமெல்லாம் கேட்பார். ஓகேவா? நாம் நமக்கு பிடிச்ச பாட்டை போட்டு டெமோ பண்ணிடுவோம், செக் பண்ணி பார்த்துக்குவோம். ஆனால் கஸ்டமர் அப்படி இருக்க மாட்டார். கஸ்டமர் தனக்கு பிடிச்ச பாட்டை அவர் போட்டு கேட்பார். நீங்கள் அசம்பிள் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையரில் டெய்லி ஒரு சாங்கு தான் கேட்பார், வேறு எதுவும் கேட்க மாட்டார். ஒரே கேசட், ஒரே ஒரே ஒரு ஃபோல்டர் அப்படிங்களா, கேசட் தான் இப்போ இல்லை, ஒரே ஃபோல்டர். அப்போ அந்த சாங் கேட்டு கேட்டு பழக்க, எங்கெங்கே பேஸ் வரும் வராது, கூடும் குறையும் எல்லாம் அவருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் கண்டுபிடிச்சிருவார். ஓகேவா? சரி, அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். அப்போ லாக் இருக்குது, லீனியர் இருக்குது, ரெண்டுமே இருக்குது, மறந்துடாதீங்க. லாக் போட வேண்டிய இடத்துல சர்க்கியூட்டில் லாகு தான் யூஸ் பண்ணணும், லீனியர் போட இடத்துல சர்க்கியூட்டில் லீனியர் தான் யூஸ் பண்ணணும். இம்பிடன்ஸ் மிஸ்மேட்சிங் ஆகும். இது இன்னொரு வகுப்பில் பார்த்துக்கலாம். ஓகே, அப்போ இதுதான் வந்து MASTER CONTROL. 6 control இருக்குது. அப்போ இந்த சாஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு வச்சுங்களேன், 6 சேனலுமே வால்யூம் கூடும் குறையும். ஓகே, இப்போது இந்த கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, கண்ட்ரோலை எப்படி செக் பண்ணுறது அது தெரியும் இல்லையா? இப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு. ஏசி டிசி ரெண்டு அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணலாங்கிறது சொல்லிட்டேன் உங்களுக்கு. நாம் யூஸ் பண்ணுறது ஆடியோ லெவலுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த கண்ட்ரோலை எப்படி செக் பண்ணலாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. ஆன்லைனில் யாருக்கா படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், படித்து வச்சுக்கோங்க. நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட்டு வந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நிறையா வரும். அதையெல்லாம் சமாளிக்க திறம்பட கையால் நாலேஜ் வேணும். உங்கள் நாலேஜை அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் தான் இந்த electronics training in Tamil. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து அடுத்த வீடியோ, அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் MASTER CONTROL எப்படி கனெக்ஷன் கொடுக்கலாம் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். Thanks for வாட்சிங் this video.